Hello friends, இன்னைக்கு நம்ம பெண்களுக்கு தேவையான கிச்சன் டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் ஒரு பொருள் அழுகி போயிடுச்சுன்னா இல்லை கிழிஞ்சு போயிடுச்சுன்னா தூக்கில குப்பையில் போட்டுருவோம் இல்லையா? அந்த மாதிரி போடாதீங்க. குப்பையில் தூக்கி போகிற பொருளை வச்சு பல காசு நீங்கள் மிச்சம் பண்ணலாங்க. இதனால உங்கள் மணியும் சேவ் ஆகும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போதாங்க பார்க்குறோம் உங்களுக்கு புரியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சேனலாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதாங்க நம்ம போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நான் பார்த்தீங்கன்னா ஒரு சட்டை எடுத்துக்கோங்க. கிழிஞ்சு போன ஒரு சட்டை எடுத்துக்கேன். நீங்களும் கிழிஞ்சு போன ஒரு சட்டை எடுத்துக்கோங்க. சட்டை எடுத்துட்டு கைப்பிடி மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நீங்களும் இதே போல் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்க, நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். துணி நல்லாவே திக்னஸாக இருக்குங்க. நீங்களும் பெரியவங்க சட்டை இல்லை குழந்தைங்க சட்டை எந்த சட்டையாக இருந்தாலும் அந்த கைப்பிடியை மட்டும் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு ஒரு ஓரம் வச்சுக்கோங்க. நம்ம வீட்டில் படிக்கிற பசங்க இருந்தாலோ அப்படி இல்லை குழந்தைங்க இருந்தாலும் வீட்டில் அங்கங்கே மூளைக்கு மூளைக்கு பென்சில் இல்லை பேனா அங்கங்கே விழுந்துட்டு இருக்கும். அந்த மாதிரி ஏதாச்சும் விழுந்திருந்தா இந்த மாதிரி நம்ம பேக் பண்ணி வச்சுக்கலாங்க. நான் பார்த்தீங்கன்னா கலர் கேச்சு தாங்க பேக் பண்ணி காமிக்கிறேன். அந்த பட்டனுக்குள்ளே எவ்வளோ பொருள் வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு பொருள் வச்சு நீங்கள் டைட்டாக போட்டுக்கலாங்க. இதனால அங்கங்கே பொருள் வீட்டுக்குள்ளே இறஞ்சிருக்காது. இதனால உங்கள் பணமும் மிச்சம். இந்த மாதிரி நம்ம பேக் பண்ணி வச்சுக்கிட்டா ஒன்று பேக்குள்ளே வச்சுக்கலாம், எங்கேனாலும் வச்சுக்கலாங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இதே துணி நம்ம வச்சு ஸ்க்ரீன் லாக் கூட பண்ணிக்கலாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ ட்ரை பண்ணி பாருங்க. இது பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. அடுத்த டிப்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டிலாம் பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் சாப்பிட்டு அந்த டப்பா கீழே தூக்கி போட்டுருவோம். அந்த டப்பாலாம் தூக்கி போட்டுறாதீங்க. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இஞ்சி பூண்டு அரைச்சிட்டு கொஞ்சமாக அரைச்சா கூட அப்படியே வச்சுருப்போம். அதுக்காக இந்த டப்பா யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் பார்த்தீங்கன்னா டப்பா ஓர வச்சுருக்கேன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் வச்சுருக்கேன். இது கூடவே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக நான் சால்ட் எடுத்துக்க போகிறேங்க. நம்ம எந்த பாக்ஸில் போகிறோமோ அந்த பாக்ஸில் ஃபஸ்ட்டு கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்கலாம். சால்ட்டு போட்டதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பேக் பண்ணி வச்சுக்கலாங்க. எதுக்காக நம்ம சால்ட்டு போகிறோன்னு பார்த்தீங்கன்னா அந்த இஞ்சி பூண்டு வாசனை பார்த்தீங்கன்னா போகாமல் அப்படியே இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்க, ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ பாருங்க, நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஃபுல்லாகவே போட்டு வச்சுட்டேன். இந்த மாதிரி டப்பா இருந்தால் வேஸ்ட் பண்ணாதீங்க. இப்போ க்ளோஸ் பண்ணி இங்கே நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே எத்தனை நாள் வேணாலும் வச்சுக்கோங்க, எதுவுமே ஆகாது. அந்த வாசனை பார்த்தீங்கன்னா அது அப்படியே இருக்குங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னன்னு சொல்லியும் பார்க்கலாம் வாங்க. இப்படியே கொண்டு போய் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாங்க. அடுத்த டிப்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் எடுத்துருக்குங்க. நம்ம சாப்பாடெலாம் வாங்குவோம் இல்லையா, அந்த பிளாஸ்டிக் பாக்ஸ் எடுத்திருக்கேன். பிளாஸ்டிக் பாக்ஸு பேக் சைட் திருப்பி வச்சுக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா ஒரு கம்பி எடுத்துக்கிறேன். கம்பி எடுத்துட்டு நல்லா சூடு பண்ணிக்கோங்க கேஸ் ஸ்டவ்வில். இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஏழு எட்டு ஓட்டை போட்டுக்கோங்க.
பாருங்க, கரெக்டாக நான் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ஓட்டை போல் போட்டிருக்கேன். உங்களுக்கு எத்தனை ஓட்டை வேணுமோ அத்தனை ஓட்டை நீங்கள் போட்டுக்கலாங்க. நம்ம வேண்டான்னு சொல்லிட்டு குப்பையில் தூக்கி போகிற பொருளை வச்சு நிறைய ஐடியா பண்ணிக்கலாங்க. இதனால உங்கள் பணமும் மிச்சம், உங்கள் வேலையும் ஈஸியாக இருக்குங்க. பாருங்க, நான் ஓட்டை போட்டாச்சு. ஓட்டை போட்ட பின்னாடி இப்போ நம்ம பிரிண்ட் சைட் திருப்பிக்கலாங்க. பிரிண்ட் சைட் திருப்பிட்டு நம்ம வீட்டில் புதினா இல்லைன்னா கருவேப்பிலை கிள்றது கஷ்டமாக இருக்கு இல்லையா, ரொம்ப ஈஸியாக அந்த டப்பாக்குள்ளே வச்சு நம்ம கிள்ளலாங்க. நம்ம ஓட்டை போட்டிருக்கோம் இல்லையா, அந்த ஓட்டைக்குள்ளே ஃபர்ஸ்ட் நம்ம கருவேப்பிலை குத்திக்கலாங்க. கருவேப்பிலை குத்தி முடிச்சு பின்னாடி நீங்கள் பேக் சைட்லேருந்து கருவேப்பிலை இழுத்துக்கோங்க. பாருங்க, ரொம்ப ஈஸியாக கருவேப்பிலை உதிர்ந்து வருதுங்க. இதே மேட்டில் நீங்கள் எவ்வளோ கருவேப்பிலாலும் குத்தி எடுத்துக்கலாங்க. நான் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா புதினா எடுத்திருக்கேன். அதே போல் புதினாவை பேக் சைடில் குத்தி எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக உதிர்ந்து வருங்க. நம்ம எப்படி கையில் கிள்றோமோ அதே போல் ஈஸியாக உதிர்ந்து வருங்க. இதனால ஒரே ஒரு இலை இருக்கிற வேஸ்ட் ஆகாமல் இருக்குங்க. கண்டிப்பாக இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்க. நீங்களே பாருங்க, நம்ம எவ்வளோ நாளும் கிள்ளி எடுத்துக்கலாம். ஒரே ஒரு இலை கூட வேஸ்ட் ஆகாமல் ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாங்க. இதனால உங்கள் பணமும் மிச்சம், வேலையும் ஈஸியாக முடிஞ்சிருங்க. இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணி ஃப்ரிட்ஜுக்குள்ளே அப்படியே வச்சுக்கலாங்க. ஒன் வீக் ஆனால் கூட இந்த கருவேப்பிலையும் சரி புதினாவும் சரி எதுவுமே ஆகாமல் அப்படியே இருக்குங்க. இந்த டிப்ஸை பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப்ஸ் என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நான் பார்த்தீங்கன்னா ஒரு ஏர்பின் தாங்க எடுத்திருக்கேன். இந்த ஏர்பின் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப லூஸாக இருக்குங்க. குப்பையில் தூக்கி போகிறதுக்கு மனசு வரல. அதனால வேஸ்ட்டாக போகிற பொருளை வச்சு நம்ம ஒரு ரீயூஸ்ட் ஐடியா தான் பண்ணிக்கலாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கிளிப்பை ஒரு ஓரம் வச்சுக்கோங்க. நம்ம டபுள் டேப் எடுத்துக்கலாங்க. டபுள் டேப் எடுத்துட்டு நீங்கள் பிரிண்ட் சைடு இல்லைனா பேக் சைடு எந்த சைடில் வேணுமோ அந்த சைடில் நீங்கள் குத்தி எடுத்துக்கோங்க. குத்தி எடுத்துட்டு நல்லா அழுத்தி விட்டுருங்க. இப்போ நம்ம எங்கே வச்சுக்க போகிறோமோ நம்ம வீட்டுக்கு முன்னாடி கரெக்டாக சுவிட்ச் பாக்ஸ் கிட்ட வச்சுக்கலாங்க. நம்ம வீட்டுக்குள்ளே சுவிட்ச் பாக்ஸ் கிட்ட வச்சுக்கலாங்க. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணுக்கு முன்னாடியே இந்த மாதிரி நம்ம ஒட்டி வச்சு இது மேலே நம்ம சாவி வச்சுக்கிட்டா ரொம்ப ஈஸியாக சாவி எடுத்துக்கலாங்க. நீங்களே பாருங்க, இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த டிப்ஸை பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்க. அடுத்த டிப்ஸ் என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நான் பார்த்தீங்கன்னா ரேஷன் அரிசி எடுத்துருக்குங்க. நம்ம ரேஷன் அரிசி ஊற வைக்கும் போது அப்படி கழுவி போட்டுருவோங்க. அந்த மாதிரி பண்ணக்கூடாது. ரேஷன் அரிசியாக இருக்கட்டும், புழுங்கல் அரிசியாக இருக்கட்டும், இல்லை பச்சரிசியாக இருக்கட்டும், எந்த அரிசியாக இருந்தாலும் நம்ம கல் உப்பு ஆட் பண்ணிட்டு கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் போல் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வாஷ் பண்ணி பாருங்க. சாப்பாடு நல்லா பளிச்சுன்னு ஆகுங்க. அதே போல் நீங்கள் இட்லி செஞ்சாலும் இட்லி நல்லா வெள்ளையாக வருங்க. கண்டிப்பாக இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நீங்களே பாருங்க, நான் கழுவிட்டு பின்னாடி எந்த அளவுக்கு க்ளீனாக இருக்கு. அடுத்த டிப்ஸ் என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நான் பார்த்தீங்கன்னா ஒரு பிளேட் எடுத்துக்கலாம், அப்படி இல்லை ஒரு சின்ன முறம் எடுத்துக்கலாங்க.
நம்ம சின்ன வெங்காயம் வாங்கிட்டு வந்தோடனே ஒன்று கட்டி வச்சுருவோம், அப்படி இல்லைனா காய்கொடியில் கொட்டி வச்சுருங்க. இதனால அந்த வெங்காயத்து மேலே சின்ன சின்ன வண்டாக வரும், சீக்கிரமாக வெங்காயம் அழுகி போயிருங்க. அந்த மாதிரி எதுவுமே ஆகாமல் இருக்க இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்க. நான் பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் பெரு பெருசாக இருக்குது, அதனால கொஞ்சம் குட்டி குட்டியாக உடச்சி போட்டுக்கிறேங்க. இப்போ உடச்சி போட்ட பின்னாடி நான் இது கூடவே பார்த்தீங்கன்னா அரை டீஸ்பூன் போல் மஞ்சள் தூள் எடுத்துக்கோங்க. மஞ்சள் தூள் எடுத்துட்டு நம்ம வெங்காயத்தை மேலே போட்டுக்கலாங்க. வெங்காயத்தை மேலே மஞ்சள் தூள் போட்டால் என்னாகும்னு பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன வெங்காயம்னாலே குட்டி குட்டி வண்டு வருங்க. அந்த வண்டு வராமல் இருக்க மஞ்சள் தூள் நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மஞ்சள் தூள் மிக்ஸ் பண்ணி விட்ட பின்னாடி நல்லா வெயில நீங்கள் காய வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு அரை நாள் மட்டும் வெயில காய வச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு மாதம் ஆனால் கூட ஒரே வெங்காயம் கெட்டும் போகாது, சின்ன சுண்டு வண்டு வராமல் இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்க. அடுத்த டிப்ஸ் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நான் பார்த்தீங்கன்னா மூணு லெமன் எடுத்துக்கோங்க. நம்ம லெமன் வாங்கிட்டு வந்தாலே ஒன்று கலர் மாறிடும், அப்படி இல்லைன்னா காஞ்சி போயிடும், அப்படி இல்லைன்னா அழுகி போயிருங்க. அது எதுவுமே ஆகாமல் இருக்க இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்க. நான் பார்த்தீங்கன்னா மூணு லெமன் எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. டம்ளரில் பார்த்தீங்கன்னா தண்ணி ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. நம்ம லெமன் ஃபுல்லாகவே மூழ்கிற அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அந்த லெமன் எடுத்துட்டு அந்த தண்ணிக்குள்ளே போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம பண்ணுறதுனால நம்ம லெமன் கெட்டும் போகாது, காஞ்சும் போகாது, கலர் மாறாமல் அப்படியே இருக்குங்க. ஃப்ரிட்ஜ் இருந்தால் நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே எடுத்து வச்சுக்கோங்க. ஒருவேளை உங்ககிட்ட ஃப்ரிட்ஜ் இல்லைன்னா நீங்கள் வெளியிலே வச்சுக்கலாங்க. இருபது நாளும் ஆனால் கூட இந்த லெமன் எதுவுமே ஆகாமல் அப்படியே இருக்குங்க. கண்டிப்பாக இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த மெத்தட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்த டிப்ஸ் என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நான் பார்த்தீங்கன்னா ஒரு பிளேட் எடுத்து வச்சுருக்கேன். பிளேட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு அழுகி போன தக்காளி தாங்க எடுத்திருக்கேன். நம்ம வீட்டில் தக்காளி அழுகி போனாலே தூக்கி குப்பை தொட்டியில் போட்டுருவோம். அந்த மாதிரிலாம் போடாதீங்க. தக்காளி இருந்தால் நீங்கள் ஃபஸ்ட்டு எடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு தட்டில் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அந்த தக்காளி கை வச்சுட்டு நல்லா பிசைஞ்சு விடுங்க. பாருங்க, நான் பிசைஞ்சிட்டேன்.
இது கூடவே நம்ம
கால் டீஸ்பூன் போல் சால்ட் ஆட் பண்ணிக்கலாங்க. இது எதுக்காக நம்ம யூஸ் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா பூஜை சாமான் க்ளீன் பண்ணுறதுக்காக தாங்க. சால்ட்டு கால் டீஸ்பூன் போல் ஆட் பண்ணிவிட்டு இது கூடவே நீங்கள் மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன் போலவும் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம பவுடர் ஆட் பண்ணிக்கலாங்க. பவுடர் பார்த்தீங்கன்னா பேஸ்க்கு யூஸ் பண்ணுற பவுடர் எது வேணாலும் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க போதும். இப்போ நம்ம கை வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் பார்த்தீங்கன்னா குட்டியாக ஒரு காமாட்சி விளக்கு எடுத்திருக்கேன். காமாட்சி விளக்கு எந்த அளவுக்கு அழுக்காக இருக்குது நீங்கள் பாருங்கள். பார்த்ததுக்கப்புறம் நீங்களே க்ளீன் பண்ணி பாருங்கள், நீங்களே ஷாக் ஆகிடுவீங்க. அவ்வளோ ஈஸியாக அவ்வளோ சூப்பராக க்ளீன் ஆயிருங்க. இது கூட நம்ம சோப்பு எதுவுமே யூஸ் பண்ண போகிறது கிடையாது. நீங்கள் வேணான்னு சொல்லிட்டு குப்பையில் தூக்கி போகிற தக்காளியை வச்சு ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணலாங்க. இதனால் உங்கள் பணமும் மிச்சம், உங்கள் வேலையும் மிச்சங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நீங்களே ஷாக் ஆகிடுவீங்க.
பாருங்க, தக்காளி வச்சுட்டு நல்லா நல்லா அழுத்தி தேய்ச்சி விட்டுக்கோங்க. இது கூட நீங்கள் நார் போட்டு எதுவுமே தேய்க்க வேண்டாம். இந்த மெத்தடில் நீங்கள் க்ளீன் பண்ணிங்கன்னா கரெக்டாக மூணே மூணு நாள் மட்டும்தாங்க விளக்கு நல்லா பளிச்சுன்னு இருக்கும். மூணு நாளுக்கு அப்புறம் விளக்கு நார்மல் கலருக்கு ஆயிருங்க. இது போல் நீங்களும் நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. குப்பையில் தூக்கி போகிற பொருளை இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த டிப்ஸ் எல்லாம் பாருங்கள். பாருங்கள், நான் க்ளீன் பண்ணிவிட்ட காமாட்சி விளக்கு எந்த அளவுக்கு க்ளீனாக இருக்குது.